Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ப்ளஸ் அன்னைக்கு மறுநாள் நடந்த சில நிகழ்வுகளையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சித்திரை ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு நாளில் எடுத்த two days vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தமிழ் வருடப்பிறப்புக்காக நம்ம வந்துட்டு முந்தின நாளே பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். மறுநாள் காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துட்டேன். எழுந்துட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அந்த பூஜை பொருள் எல்லாத்தையுமே பொட்டு வச்சிடலான்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ மஞ்சள் குங்குமம் வச்சிட்டோம் அப்படின்னா விளக்கேற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால சீக்கிரமாகவே எழுந்து நான் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பால் கறந்து டீ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நைட்டே வந்துட்டு இந்த உப்பு அரைச்சி வச்சுருந்தேன். இது வருஷப்பிறப்பு அன்னைக்கு உப்பு மஞ்சத்தூள் இதெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நைஸ் உப்பு பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே நாங்கள் கடையில் வாங்குறதில்ல. கல்லுப்பை வந்துட்டு வறுத்து அரைச்சி தான் நம்ம வந்து செய்கிறது. ஸோ அந்த வேலையும் காலையிலே செஞ்சு வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா பசங்க இன்னும் எழுந்திரிக்கலை, தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நான் பூஜை பொருட்கள் எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்டேன். ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் வந்துட்டு நான் போயிட்டு மாடு பால் கறந்துட்டு வந்துட்டேன். கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் லைட் வெளிச்சத்தில் மாடு பிடிச்சி கட்டி பால் கறந்துட்டு வந்து டீ கொதிச்சிட்ருக்கு. ஸோ டீ போட்டு முடிச்சுட்டு தான் அவங்கள எழுப்பலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த சொம்பு பார்த்திங்க அப்படின்னா ஜெயந்தி அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக காசி போனாங்க. காசி போகும்போது அங்கே எனக்கு இந்த பாத்திரம் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதையுமே வந்துட்டு இந்த சித்திரை மாதம் வச்சுட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி நான் அதையுமே வந்து க்ளீன் பண்ணி அதுக்காக பொட்டு வைக்க தான் போகிறேன். பூஜை பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இருக்குது, என்னால் க்ளீன் பண்ணவே முடியல. ஸோ பொங்கல் டைமில் இந்த குத்து விளக்கெல்லாம் வந்துட்டு நான் எடுத்து சாமி கும்பிட்றதுக்காக எடுத்து யூஸ் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே அப்படியே பூஜை இதிலே இருக்கிறதுனால அடிக்கடி என்னால் வந்து க்ளீன் பண்ண முடியல. நிறைய பாத்திரங்கள் இருக்கா, அதனால் சரி அதை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குத்து விளக்கெல்லாமே எடுத்து ஓரங்கட்டிட்டேன். ஸோ இன்னும் பசங்க எந்திரிக்கலை. ஆதுக்குட்டிக்கு பார்த்திங்க அப்படின்னா நேற்று நெத்தியில் அடி கொஞ்சம் அடிபட்டுருச்சு. நல்லா அழுதுகிட்டே தான் தூங்கினாரு. ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு தான் போய் பார்த்தேன். இன்னுமே வலி குறையலை போல். ஸோ கை வச்சதுமே புள்ள வந்துட்டு துடிச்சிட்டான். ஸோ அப்படியே நான் வந்துட்டு தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு வந்துட்டேன். டீ நல்லாவே கொதிச்சிருச்சு. சரி தூங்கி எந்திரிக்கட்டும், அவங்க இஷ்டப்படியே தூங்கி எந்திரிக்கட்டும், ஸ்கூல் தான் லீவ் விட்டாச்சு இல்லையா அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டு வந்தாச்சு. ஸோ நான் மட்டும் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்காக தான் இப்போ நான் டீ ஊற்றிட்டு இருக்கேன். நாலரைக்கெலாம் வந்துட்டு குளிச்சாச்சு. ஸோ அப்படியே வந்துட்டு நான் டீ குடிச்சிட்டு பூஜை வேலையும் முடிச்சிட்டேன். அன்றைக்கி காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி இப்படி தான் போச்சு. இது அடுத்த நாள். அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் ஏர் கட்டுதல், சித்திரை ரெண்டாம் தேதி ஏர் கட்டணும். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்காக காப்பரிசி தான் நான் இப்போ கிளறிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பாசிப்பருப்பு வறுத்து போட்டிருக்கேன். தேங்காய் வந்து கட் பண்ணி வறுத்து போடணும், அதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளு இருந்தால் வறுத்து போடலாம். ஸோ நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு, வெல்லம் பவுட்ரு போட்டு அரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை அப்படியே எல்லாத்தையுமே ஒன்றா கலந்தாச்சு. அடுத்ததாக மாட்டுக்கு பொட்டு வைக்கிற வேலை தான் போயிட்டுருக்கு. மாடுகள் எல்லாமே குளிப்பாட்டிட்டாங்க முதல் நாளே. வருஷப்பரப்பன்னைக்கு எப்போவுமே ஆடு மாடுகளை குளிப்பாட்டி சாமி கும்பிடுவோம். அதே மாதிரி தான் வருஷப்பரப்பன்னைக்கே வந்துட்டு மாடுகள் எல்லாமே குளிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இது வந்து சித்திரை ரெண்டாம் தேதி நான் வந்துட்டு ஏர் கட்டுற அன்னைக்கு தான் நான் வந்து பொட்டு வச்சிட்ருக்கேன்.
எல்லா எல்லா மாடுகளுக்கும் பொட்டு வச்சேன். ஆனாலும் பார்வதிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது தான் வந்துட்டு அழகாக இருந்தா. அவ அவளோட முகம் மட்டும்தான் நல்லா ஒயிட்டாக இருக்கும். ஒயிட்டுக்கு அந்த மஞ்சளும் குங்குமமும் வைக்கவும் வைக்கவும் நல்லா வந்துட்டு நல்ல ஒரு கலராக அழகாக இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு சிந்துக்கு சிந்துவோட புள்ள, அப்புறம் லட்சுமி லட்சுமியோட புள்ள, மூணு பேர் தான் இருக்காங்க. இதில் வந்து ரெண்டு பேர் நான் ரெண்டு மாடுகளை வந்து நான் விற்றுட்டேன். பார்வதியோட புள்ள பெருசு ஒன்று நினச்சி அந்த கண்ணுக்குட்டி விற்றுட்டோம் பொங்கல் அப்போது. நான் ஏற்கனவே வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். அப்புறம் சரஸ்வதி ராணியக்கா மாடுன்னு சொல்வேன் இல்லையா, அதையுமே நம்ம வந்துட்டு அண்ணங்கிட்ட விற்றுட்டோம். ரெண்டு மாடுகளை வந்து கொடுத்தாச்சு. இப்போது நிற்கிறது இந்த மாடுகள் மட்டும்தான். இதுதான் வந்து பார்வதியோட ரெண்டாவது புள்ள. இப்போ மூணாவதாக ஒரு காலக்கண்ணுக்குட்டி போட்டிருக்கா, அதையுமே விற்றுடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போது பால் கறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி மட்டும்தான் பால் கறந்துட்டுருக்கு, இவ மட்டும்தான். அதுவுமே காலையில் மட்டும்தான் பால் கறந்துட்டுருக்கோம். எல்லா மாடுகளுமே வந்துட்டு இப்போ செனையாக இருக்குது. லட்சுமியுமே வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் பால் கறப்பா. அதுக்கப்புறமா வந்து கறவையை நிறுத்திடணும். வீட்டுக்காக மட்டும்தான் இப்போ பா பால் கறந்துட்டுருக்கோம், டிப்போக்கெலாம் கொடுக்கறதில்ல. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு ஏர் கட்டுறதுக்காக தான் போயிட்டாங்க. சாமி கும்பிட்றதுக்கு தானியங்கள் ஒத்தப்படையில் கலந்து வச்சுக்கணும். ஏழு ஒன்பது அது மாதிரி. அப்புறம் காப்பரிசி கிளறி எடுத்தாச்சு, தேங்காய் உரித்து எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் ஒரு காமாட்சி விளக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு விளக்குவோம், விளக்கு ஏற்றணும். அப்புறம் மஞ்சளில் வந்துட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதில் அருகம்புல் வைக்கணும். அப்புறம் வெத்தலை பாக்கு ஒரு கூட குப்பை எடுத்துகிட்டு போகணும். அதில் போய் வயலில் கொட்டிட்டு வரும்போது வேப்பிலை உடச்சிட்டு வந்து அதை வீட்டில் சொருகி வைப்பாங்க. கொஞ்சம் டிராக்டருக்கு, அப்புறம் வீட்டில் சாமி கும்பிட்ற இடத்துக்கு கொஞ்சம் வெளியில் அப்படின்னு சொல்லி மூணு இடத்துல சொருகி வைப்போம். எருவை இறைச்சிட்டு அதுக்கப்புறமா டிராக்டரால் ஒரு உழவு ஓட்டிட்டு அப்புறமா விதை தெளிக்கணும். அது மாதிரி தான் விதையை தெளிச்சுட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு உழவு ஓட்டுவாங்க. அப்படியே வந்து சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருக்குமே விபூதி கொடுத்துட்டு அந்த காப்பரிசியை எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுத்துட்டு அப்புறம் டிராக்டர் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது வந்தவங்களுக்கு இது மாதிரி திஷ்டி கழிக்கிறதுக்காக ஆரத்தி எடுத்து டிராக்டருக்கு ப்ளஸ் வந்து உழவு ஓட்டினவங்களுக்கு, மாமாவுக்கு தம்பி ரெண்டு பேருமே வந்து உழவு ஓட்டினாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பாப்பா தான் ஆரத்தி எடுத்தா. இந்த வருஷம் உழவு ஓட்டுற விசேஷம் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. சூப்பராகவே ஏர் கட்டி முடிச்சாச்சு. ஸோ அப்பாவுக்கு பொண்ணு வந்து ஆரத்தி எடுக்கிறா. அப்புறம் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா களை கொத்துறதுக்கு தான் ஆள் வந்திருந்தாங்க. தொடர்ந்து ஒரு வாரமாக வந்து களை வெட்டுற வேலை போயிட்டுருக்கு. நீங்கள் ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கும் ஏர் கட்டுற அன்னைக்கும் வந்திருந்தாங்க. முதல் நாள் வருஷப்பிறப்பு அன்னைக்கு வரல. மறுநாள் சித்திரை ரெண்டாம் தேதி நமக்கு களை கொத்துறதுக்காக ஆளுங்க வந்துட்டாங்க. களை பயங்கரமாக இருக்குது. ஸோ ஒரு பக்கமாக இருந்து வெட்டிட்டு வந்துட்டுருக்கோம். வெட்டி வெட்டாத பக்கம்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண அன்னிலிருந்து ஒரு நாலு நாளைக்குள்ளே பில்லு கிடுகிடுன்னு வளர்ந்து வந்துருச்சு. ஸோ குட்டி பில்லாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்க பார்க்க அது பாட்டு கிடுகிடுன்னு வளருது. எப்படா வெட்டி முடிக்கிறது அப்படின்ற மாதிரியும் ஒரு பயமாகவும் இருந்துச்சு.
களை கொத்துற வேலை மட்டுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு டென் டேஸாக போயிட்டுருக்கு. எப்போ தான் வெட்டி முடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பயமாகவும் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா அவ்வளோ புல். இது நம்ம மரவள்ளி வயலில் இருக்கக்கூடிய மாமரம். மாங்காய்கள் எல்லாமே வந்துட்டு அறுவடைக்கு வந்து பெருசு பெருசாக நிறையவும் இருக்குது, சில பிஞ்சுகளும் இருக்குது. அப்படியே களை கொத்துறவங்கெல்லாம் டெய்லி மாங்காய் எடுத்துகிட்டு போய் சமைச்சிட்ருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. நான் தான் வந்து பறித்து கொடுத்துட்ருக்கேன். வயலில் வேலை இருக்குது அப்படின்னாலே எனக்கு வந்து வீட்டில் சமைக்கிற எண்ணமே கை காலே ஓடாது. ஏன்னா வயல் வேலையில தான் ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் இருக்கும். ஸோ நிறைய பேர் ஒரு பத்து பேர்கிட்ட இருந்து வயலில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்க எனக்கு மனசு வராது. நான் அவங்க கூடயே தான் ஃபுல்லாக இருப்பேன். என்ன வெயில் அடித்தாலுமே நான் அவங்க கூடயே நின்றுட்டுருப்பேன், அவங்க கூடயே தான் வேலை செஞ்சிட்ருப்பேன். மதியம் வந்து ஒரு மூணு மணி போல் தான் அவங்க வந்துட்டு ஆளுங்க வந்து போவாங்க. ஸோ மூணு மணிக்கு அப்புறமா தான் வந்துட்டு நான் லஞ்ச் ரெடி பண்ணேன். லஞ்ச் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். அன்றைக்கி சாதம் மட்டும் குக்கரில் வச்சுட்டு தயிர் இருந்தது, தயிர் அப்படியே தாளித்து விட்டுறலாம் அப்படின்னு. அப்புறம் சைடிஷ் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஆளுங்களுக்காக வடை வாங்கிட்டு வந்தது வீட்டுக்கும் சேர்த்து பசங்களுக்கும் வாங்கிட்டு வருவாங்க. அதில் பசங்க சாப்பிடாம நிறைய வச்சிருச்சுங்க ஒரு அஞ்சாறு. ஸோ அதை அப்படியே வந்துட்டு வடகறி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி திடீர்னு எனக்கு ஒரு பிளான் வந்துச்சு. லைட்டாக வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுட்டு ஒரு தாளிப்பை கொடுத்துட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மசாலா பொருட்கள் எல்லாமே போட்டு நல்லா ஒரு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு நம்ம இது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுருக்க வடையை போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு இந்த கிரேவி. ஸோ அது தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிடும்போது இன்னுமே நல்லா இருந்தது. சாம்பார் ரசத்துக்கெலாம் எப்படி இருக்குமோ தெரியல, ஆனால் தயிர் சாதத்துக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ இது மாதிரி தான் திடீர் திடீர்னு மதிய சாப்பாடு ந வே நடக்கும். வயலில் வேலை இருக்குது அப்படின்ற டைமில் இது மாதிரி சிம்பிளாக செஞ்சுப்போம். நைட்டுக்கு காலையில் இது மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி வயலில் வேலை இல்லை அப்படின்னா மதியம் வந்துட்டு சாம்பார் ரசம் மோர் அது மாதிரி போயிட்டுருக்கும். வேலை இருக்கிற டைமில் இது மாதிரி தான் சிம்பிளாக இருக்கும். ஸோ இந்த வடகறியை நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. மாமாவுமே வந்துட்டு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, மதிய சாப்பாடு நாங்கள் நாலு மணிக்கு சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட அந்த சித்திரை ஒன்று ரெண்டு எங்களுக்கு இப்படி தான் போச்சு. அன்றைக்கி ஈவினிங் வேலை முடிஞ்சுதா அப்படின்னா இல்லை. அன்றைக்கி ஈவினிங் மாட்டுக்காக சோளத்தட்டை ஒடிக்க தான் போயிருந்தோம். ஸோ வைக்கோல் வந்து எப்படியும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு கட்டுக்கு மேலே வாங்கியாச்சு. ஸோ ஒரு நாளைக்கு ஒன்றரை கட்டு போல் வைக்கோல் தீர்ந்துருச்சு. ஏன்னா இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சதுலேருந்து மாட்டை எங்கேயுமே மேய்ச்சலுக்குலேருந்து பிடிச்சிட்டு போகிறதில்ல. ஸோ வீட்டிலே கட்டியிருக்கு அப்படின்றதுனால வைக்கோலுமே போட்டு கட்டுப்படி ஆகலை. ஸோ வைக்கோல் கிடுகிடுன்னு தீர்ந்துட்டே இருக்கே அப்படின்றதுனால இந்த சோளத்தட்டை ஒடிச்சிட்டு வந்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வைக்கோல் மிச்சப்படும் அப்படிங்கிறதுனால தான் சோளத்தட்டை ஒடிச்சு டெய்லி போட்டுட்ருக்கோம். ஒரு மூணு கட்டு போல் ஒடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக அதுங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த சோளத்தட்டை பார்த்திங்க அப்படின்னா மாட்டுக்கு ரொம்பவே சத்தாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வயலில் வேலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதங்காட்டி தான் நான் வந்துட்டு நிறைய ஷார்ட் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன்.
லாங் வீடியோஸ் போடுறதுக்கு எடிட் பண்ணி வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண டைம் இல்லை அப்படிங்கிறதுனால ரொம்பவே நாள் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு டென் டேஸ் பக்கமாக போயிடுச்சு நான் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி. ஸோ அடுத்ததாக இப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கான ரீசன் இதுதான், ஒர்க்கு ரொம்ப வந்துட்டு ஹார்டாக போயிட்டுருக்கு வயலில் அப்படிங்கிறதுனால தான். ஓகே, இனிமேல் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு லாங் வீடியோ கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். புதுசாக இப்போ வந்திருக்க நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப thanks. எல்லாருமே வந்துட்டு ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு தான் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. நான் ஷார்ட் வீடியோவும் நிறைய போடுவேன், லாங் வீடியோவும் போடுறதுக்கு நான் அடிக்கடி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எப்படியும் ஒரு வீக்லி டூ வீடியோஸ் ஆகுது நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.